நான் இந்த மதரசால ஒரு மெம்பராக இருக்கிறேன். இந்த ஊர் மக்களோட ஒத்துழைப்போடு இருக்கிறேன். அங்கிருந்து கத்தி இங்கிருந்து கத்தி ஒரு மயிரும் புடுங்க இயலாது. புடுங்கிறதா இருந்தால் யாரா இருக்கட்டும், அது ஜாமியத்துல் உலமாவா இருக்கட்டும், முஸ்லீம் கவுன்சிலா இருக்கட்டும், வெளிநாட்டில் வாழ்கிற வெங்கைய நூலா இருக்கட்டும், எல்லாவனுக்கும் சொல்கிறேன், இந்த மதரசா உள்ளுக்கு வந்து தான் பேசணும், சரியா? உங்களுக்கு நான் சவால் போடுறேன், உங்க எல்லாத்துக்கும் நான் விரல் நீட்டி சவால் போடுறேன் இந்த பிள்ளைகளை வச்சு.
அம்ஜத் மௌலி இருக்கிறாரா?
அம்ஜத் மௌலியோட வாப்பா பேசுறேன், சொல்லுங்க என்ன விஷயம்?
அம்ஜத் மௌலியர் தான் கொஞ்சம் பேசணும். குடிக்கலுமா அம்ஜத் மௌலிக்கு?
அம்ஜத் மௌலியோட வாப்பா பேசுறேன், என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லு, விஷயத்த சொல்லு.
அம்ஜத் மௌலியர் தான் கொஞ்சம் பேசணும்.
இந்த வேலையை ஒருத்தன் நான் நான் எடுத்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஜியாரண்டோ யாரோ தினம் வந்துரோ ஒரு ஊரோ வந்து செய்யறேன்டா நாங்க அவனை அடிச்சே விரட்டிட்டுவோம்.
ஓ
இப்ப இடையில நின்றா ஒன்றுமே இல்லை.
ஓ இப்போ ஏன் ஏன்?
அந்த டூ வீக்கா அந்த வீடியோ ஓவரா போக காரணம் என்ன தெரியுமா?
ஆ.
இது வந்து சாப்பாடு கொடுக்கறதையும் அதை இதையும் கொஞ்சம் வீடியோ போடுறான், காட்டி சம்பாதிக்கிறான், அங்கே வீடியோ போடுறதோட அதுக்கு தீர்வு இதுதான் சொல்லி இவன் ஒன்று கொண்டு திருப்பி போட கிளம்பிட்டான். அதான் பிரச்சனையான ஆனா அதுதான் பிரச்சனை.
அது அந்த புள்ளையோட பிள்ளைக்கு போய்க்கிறான் பாருங்க, அது சரியில்லையா? அது ஆ தன்னை தன்னை தவிர ஒரு நாலு மனுஷன் நல்ல மனுஷன் சுத்தி காட்டினா அதை ஏற்றுக்கொள்றவர் தானே மனுஷன்.
அதை இப்ப திருப்பி நான் இப்ப மசோரா பண்ணி கொண்டிருக்கிறேன் வந்தது பிறகு. ஓ ஓ
நாங்க வந்து உண்மையிலுமே எங்களுக்கு எந்த கார்பரேட்டும் இல்லை.
இவருக்கு அது இல்லை, இவருக்கு அது இல்லை. இதுக்கு தீர்வு அடுத்த அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யதான் இவருக்கு தீர்வாகி அவர் தான் அவர் தான் நினைச்சு கொண்டிருக்கிறார்.
அப்ப நீங்க அதான் உங்களுக்கு பகிரங்கமா உங்களுக்கு தெரியுது இவன் இப்படி ஒரு தவறு, இதை தடுக்கலன்னா நீங்க பெரிய குத்தத்துல இருக்கிறீங்க.
இல்ல இப்ப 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 நான் மசோரா பண்ணிக்கிறேன் என்றால், இப்ப நான் பிள்ளைகளோட வீடியோ எல்லாத்தையும் ஆளுக்கு இது பண்ணி படிப்படியா குறைச்சி என்னோட வேலை திட்டங்களையும் மெயினா இது பண்ணி அதை கொஞ்சம் இது பண்ணி கொண்டு நாங்க மெதுவா மெதுவா கொஞ்சம் தூரமாக நோக்கப்படித்தான் என்னோட இது பண்ணிக்கிறோம்.
அதை தான் நான் சொல்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாயத்து உறவுகளே, மிக முக்கியமான ஒரு ஒரு மெசேஜை உங்களுக்கு நான் இங்கே முன்வைக்க ஆசைப்படுகிறேன். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு பாரிய சர்ச்சையை எழுப்பிய ஒரு வீடியோ வெளிவந்தது. அதில் இந்த ஆசிஃப் அஸ்லம்னு சொல்லக்கூடியவன் ஒரு மத்ரஸாவில் இருந்து கொண்டு எனக்கும் என் சமூகத்துக்கும் ஒரு பகிரங்க சவாலை விடுத்தான். இந்த காணொலியினூடாக மிக முக்கியமான தகவல்களை இந்த சமூகத்துக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். அதிலே குறிப்பாக இந்த சம்பவத்துக்கு பிறகு இவனை அணுகும் மக்களை இவன் எவ்வாறு நடத்துகின்றான், அந்த மதரசா நிர்வாகம் எவ்வாறு இவனுக்கு சோரம் போய்கொண்டு இவனை போன்றே நடந்து கொள்கின்றது, அதிலே வாயில்லா பூச்சா நடந்து கொள்ளக்கூடிய அம்ஜத் மௌலவியின் நிலைப்பாடு என்ன என்பதை நான் தெளிவுபடுத்துகின்றேன். இதனைத் தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் நிச்சயமாக அதனுடைய முழுமையான வீடியோவை நான் இன்னொரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் பதிவிடவும் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நான் இந்த மதரசால ஒரு மெம்பராக இருக்கிறேன். இந்த ஊர் மக்களோட ஒத்துழைப்போடு இருக்கிறேன். அங்கிருந்து கத்தி இங்கிருந்து கத்தி ஒரு மயிரும் புடுங்க இயலாது.
புடுங்குறதா இருந்தா யாரா இருக்கட்டும், அது ஜாமியத்துல் உலமாவா இருக்கட்டும், முஸ்லீம் கவுன்சிலா இருக்கட்டும், வெளிநாட்டில் வாழ்ற வெங்கைய நூலா இருக்கட்டும், எல்லாவனுக்கும் சொல்றேன், இந்த மதரசா உள்ளுக்கு வந்து தான் பேசணும். சரியா? உங்களுக்கு நான் சவால் போடுறேன், உங்க எல்லாத்துக்கும் நான் விரல் நீட்டி சவால் போடுறேன். இந்த பிள்ளைகளை வச்சு ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் எவனா இருந்தாலும் இந்த இலங்கை நாட்டுல, இந்த இலங்கை திருநாட்டுல என்னைய பத்தி மூஞ்சி காட்டாம Facebookல பேசுற அனைவருக்கும், நீ ஒரு வாப்பாக்கும் ஒரு தாய்க்கும் பிறந்திருந்தா, நீ பேசினா இவ்வளவு காலமா நான் கேட்டுக்கொண்டிருந்தேன், இன்னைக்கு நான் பேசுறேன் நீ கேளு. இந்த பிள்ளைகளை வச்சு ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தா, என் ஃபுல் நேம் முகமது ஃபஸ்லி முகமது அஸ்லாம். இந்த மதரசாவுடைய அட்ரஸ் மதிக மிதியாலே Rawlathul ulama இஸ்லாமிக் காலேஜ், சொர்க்கத்தின் பூஞ்சோலை என்று அழைக்கப்படும். சொர்க்கத்தின் பூஞ்சோலை உலமாக்கள், உலமாக்களின் பூஞ்சோலை என்று அழைக்கப்படும். இந்த மதரசாவையோ இணையோ நீ எந்த இந்த இலங்கையில் இருக்கிற ஒரு சிஐடியா இருக்கட்டும், ஒரு எஃப்சிஐடியா இருக்கட்டும், ஒரு போலீஸா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், முடியுமா இருந்தா ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு எங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்து காட்டு. அதை தவிர நீ இந்த Facebookல போட்டுக்கொண்டு இந்த பிள்ளைகளை நான் இல்ல கேவலப்படுத்துற, நீ அதை செய்யறத உடனடியா நிறுத்து. நிறுத்தலாண்டு வை, உனக்கு என்ன செய்யணும் என்று எனக்கு தெரியும். ஏன்னா நான் இலங்கையில் இருக்கிறேன். உன்னோட தாய் நஸ்ரீன் யூகே லண்டன், உன்னோட வாப்பா உங்களோட மேல நான் கம்ப்ளைண்ட் போட்டு அபிஷியலா உன்னை இந்த நாட்டுக்கு வரதோ இல்லையோ, உன்னோட உமாவையும் வாப்பாவையும் நான் உன்னோட வீட்டுல இருந்து தூக்குவேன். இதை நான் பயப்படாம சொல்றேன். இன்றைக்கு நல்ல நினைவு வச்சுக்கோ.
இந்த வீடியோ இவன் அவனுடைய வாட்ஸ்அப் தளத்தில் லைவாக வந்து ஏதோ ஒன்றை தீண்டுவிட்டு ஒவ்வொரு முறையும் வாயுலத்தி ஒவ்வொருவருடைய உம்மா, தங்கை, வாப்பா எல்லாவற்றையும் இழுத்து கதைக்கும் அதே கோணத்தில் கதைத்ததுதான். இவர்தான் இந்த மதரசாவுக்கு இன்சார்ஜ், இவர்தான் இதற்கு அதிபர், இவர்தான் அசெம்பிளி நடத்தக்கூடியவர், இவர் ஒரு அங்கத்தவரா. இந்த மதரசாக்களில் உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து அதை மானபங்கப்படுத்தக்கூடிய இவனுக்கு உறுதுணையாக ஒருபோதும் செயற்படாதீர்கள். அல்லாவை பயந்து கொள்ளுங்கள். இப்போது இந்த மதரசாவை யார் வேணும் என்றாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு பாருங்கள். அங்கே போன் ஆன்சர் பண்றது இவன். எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் கோல் அடிச்சு பேசினாங்க, கதைச்சாங்க. இவனுடைய கால் எடுக்கவா கை எடுக்கவா எல்லாம் கேட்டாங்க. ஒருபோதும் நான் அதுக்கு உடந்தையாகவில்லை, ஒருபோதும் இணங்கவில்லை. இவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது, இவனுக்கும் ஒரு பிள்ளை இருக்கிறது என்று அல்லாவின் மேல் பாரம் சாட்டிவிட்டு அதை விட்டுவிட்டேன். ஆனாலும் இப்படிப்பட்டவனை போலீஸ் முறைப்பாடு செய்வது என் மீது கடமையாக இருக்கிறது. எனவேதான் அந்த நிர்வாகத்திடம் நான் வந்து கேட்டுக்கொண்டேன், நீங்கள் அவசரமாக எனக்கு இதுக்கு ஒரு முடிவு சொல்லணும். இப்படிப்பட்ட கழிசறைகளை, இப்படிப்பட்ட நயவஞ்சகனை, சமூகத்தில் இழிவானவர்களை வைத்துக் கொண்டு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வீணாக்காதீர்கள் என்று நான் பேசினேன். ஆனால் எத்தனையோ சகோதரர்கள் அந்த மதரசாவை தொடர்பு கொண்ட போது அவர்களுக்கு கேவலமாக தூசணத்தால் பேசிய எத்தனையோ வாய்ஸ் கட்டுகள் எங்களுடைய காதுகள் புளிக்க வந்து கொண்டுதான் இருக்குது. நிறுத்துற பாடில்லை. அம்ஜத் மௌலவியுடன் நான் பேசும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அவரே என்னை தொடர்பு கொண்டு பேசினார். அரை மணித்தியாலம் பேசிய அந்த வீடியோவில் சில விஷயங்களை உங்களோடு பகிர்கின்றேன், பாருங்கள். அவரே ஒற்றுக்கொள்கின்றார், இவன் எப்படிப்பட்ட குப்பாடியன் என்று. இவனை கலட்ட முடியாது என்று கூறுகிறார். இவனை கலட்டுவது எங்கே என்று சந்தர்ப்பம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார். அப்போது இவர்கள் இப்படி இவனுக்கு பயந்து இவங்க இவர் இந்த மதரசா முழுமையாக ஒடுக்கப்பட்டிருப்பது போன்று அவர்கள் கதைக்கிறார்.
அஸ்ஸலாமு அல்ஹம்துலில்லாஹ். சும்மா இருக்கிறீங்களா ஹாஜி?
ஐக்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ். அம்ஜத் மௌலவி இல்லையா?
ஓ
ஆ right right. உங்க கோலத்தை நான் எதிர்பார்த்துருந்தேன். இப்படி தானே நான் உங்களோட மதரசா புள்ளிகளுக்கு கவலைப்பட்டு தான் நான் கதைச்சேன்.
ஓ
அந்த புள்ளிகளுக்கு ஒரு பாதர தூரம் வரப்படான்னு தான் நான் அல்லாக்கா பொறுக்கிறேன்.
ஓ
நீங்கள் நான் உங்கள்கிட்ட கேட்கறதெல்லாம் நீங்கள் பார்த்தும் பார்க்காம கேட்டும் கேட்காம இருந்தால் நாங்கள் எதை எப்படி சொல்ல உங்களை அவனோட குத்தங்களுக்கு நீங்கள் உடனே சொல்லவா இல்லையா?
ஓ ஓ
இந்த புள்ளிகளுக்கு செய்கிற அநியாயத்தை சுத்தி காட்டினா அதை செய்யாம பாருங்க. அதுக்கு போல தொடர்ந்து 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 அந்த புள்ளியோட பின்னுக்கு முன்னுக்கும் நேற்று இந்த தின்ன கொடுத்து போற.
அது அது ஆனா அது ஒரு ஃபோல்ட் நீங்க வானம் ஓ நீங்க வானம் சின்னத்தோட அதை டபுளா காட்ட பாக்க அதான் தீர்வு நினைச்சு அவர் நினைச்சு கொண்டீங்க.
இப்போ நான் சும்மா சொல்றேன். இப்போ பாருங்க, நீ பாருங்க, யோசிச்சு பாருங்க.
அதான்
இனி அது அந்த அந்த ஆட்டத்தை உங்களோட மதரசால போட அவன் அவன் அவனுக்கு நீங்க எழுதி கொடுத்துறீங்களா மதரசாவை?
ஓ இல்ல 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 அது அப்படின்னு இல்ல. இப்ப நாங்கள் இருக்கிற நேரம் இருக்கிற இல்ல நேரம் இருக்கிற அது நாங்க இருக்கிற நேரத்துல ஏந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கு.
அந்த புள்ளியோட அந்த புள்ளியோட எதிர்காலம் வீணாகும் ஹாஜி.
ஆனா எவ்வளவு சென்னாலும் எவ்வளவு சென்னாலும் அந்த செல்லத்துல மட்டும்தான் அவருக்கு விளங்கும். இப்ப நாங்கள் கொஞ்சம் அவங்க போகல இருந்துச்சு, அதெல்லாம் அவருக்கு அந்த மறந்தது.
இப்ப இன்னைக்கு எனக்கும் அவனுக்கும் ஒரு தனிப்பட்ட பிரச்சனையே இல்ல.
திருப்பி அவரே சொல்லுவாரு, இப்ப இது போல செய்யப்படாதுன்னு அவரே இது போல செய்யப்படாதுன்னு சொல்லி போட்டு திருப்பி அவரே செஞ்சு போட்டுருவாரு.
நான் எங்க இருக்கிறேன் உங்களோட புள்ளி ரைட் இல்ல. நான் இப்ப பாருங்களேன், நான் எங்க பொங்கி எழுமினா அவனோட மதரசா அங்க ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஏதோ கடிச்ச மாதிரி கடைசிக்கு அவனோட மதரசா புள்ளியோட வந்து விழுந்துக்கிறான்.
ஓ
இது பெரிய ஆபத்து.
ஓ
இவன் இவனோட சகவாசத்தை நீங்க இல்லாமக்குங்க, இது பெரிய ஆபத்து. நான் உண்மையிலுமே இப்ப நான் ஏன் உமாவை பாதுகாக்கணுன்றதுக்காக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தேன்னு சொன்னா அவங்க மதரசால வந்து விசாரிப்பாங்கன்னே தெரியும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்ப அஸ்மி பிரதரோட பேசினேன். அவர் சொன்னா நீங்க ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தாங்க, வேற ஒன்றும் தேவையில்லை, என் டீமை நான் அங்க அனுப்புறேன்னு சொல்லிக்கிறாரு.
ஓ
அப்ப இவன் பேசிக்கிறானே, அல்ல இல்லைன்னு சொல்லிக்கிறான்.
ஓ
அது போதாத்துக்கு இந்த முஸ்லீம் சமூகத்தை சூடேத்தி கொண்டு நீங்கெல்லாம் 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 வந்து லைவ் போடுறது உங்களோட மதரசாக்கு எதிராக வந்து இந்த முழு ஒட்டுமொத்த முஸ்லீம்களை இல்லை திருப்பி விட்றான் இவன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ம் ம்
இது பாரதூரம் விளங்காம நீங்க ஏய்க்கிறீங்க. நீங்க நீங்க ஓ ஒத்துக்கொள்றீங்க, எல்லாம் சொல்றீங்க. ஆனா ஆஜி நீங்க உண்மைக்கு வாயிலா பூச்சி மாதிரி இல்லை ஏய்க்கிறீங்க அவன் இடத்துல.
ம்.
அது அது கூடாது. உங்களோட மதரசால இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான ஆக்களை பேச வைங்க.
இல்ல இப்படித்தான் இப்ப என்னோட சுச்சுவேஷன் உங்களுக்கு திருப்பி இப்போ எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவு எடுக்க நினைக்கிறேன். வந்து பிள்ளைகளோட விஷயத்தை வந்து இந்த சாப்பாட்டு விஷயங்கள்.
ஆனா ஆஜி நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னதை செய்வேன். உங்களுக்கு தெரியும் என்ன பத்தி.
அந்த டூ வீக்கா அந்த வீடியோ ஓவரா போக காரணம் என்ன தெரியுமா? இது வந்து சாப்பாடு கொடுக்கறதையும் அதை இதையும் கொஞ்சம் வீடியோ போடுறான், காட்டி சம்பாதிக்கிறான், அங்கே வீடியோ போடுறதோட அதுக்கு தீர்வு இதுதான் சொல்லி இவன் ஒன்று கொண்டு திருப்பி போட கிளம்பிட்டான். அதுதான் பிரச்சனை.
அது அந்த புள்ளையோட பிள்ளைக்கு போய்க்கிறான் பாருங்க, அது சரியில்லையா? அது ஆ தன்னை தன்னை தவிர ஒரு நாலு மனுஷன் நல்ல மனுஷன் சுத்தி காட்டினா அதை ஏற்றுக்கொள்றவன் தானே மனுஷன்.
ஆனா அதுதான் பிரச்சனை. அதே திருப்பி நான் இப்ப மசோரா பண்ணி கொண்டிருக்கிறேன் வந்ததுக்கு ஓ ஓ
நாங்க வந்து உண்மையிலுமே எங்களுக்கு எந்த கார்பரேஷனும் இல்லை.
இவருக்கு அது இல்ல, இவருக்கு அது இல்ல. இதுக்கு தீர்வு அடுத்த அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யதான் இவருக்கு தீர்வாகி அவர் தான் அடுத்த நினைச்சு கொண்டிருக்கிறார்.
அப்ப நீங்க அதான் உங்களுக்கு பகிரங்கமா உங்களுக்கு தெரியுது இவனுக்கு தவறு, இதை தடுக்கலைன்னா நீங்க பெரிய குத்தத்துல இருக்கிறீங்க.
இல்ல இப்ப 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 நான் மசோரா பண்ணிக்கிறேன் என்றால் இப்ப நான் பிள்ளைகளோட வீடியோ எல்லாத்தையும் வாழ்க்கை இது பண்ணி படிப்படியா குறைச்சி என்னோட வேலை திட்டங்களையும் மெயினா இது பண்ணி அதை கொஞ்சம் இது பண்ணி கொண்டு நாங்க மெதுவா மெதுவா கொஞ்சம் தூரமாக அப்படித்தான் என்னோட இது பண்ணிக்கிறோம்.
அதை தான் நான் சொல்றேன்.
இது ஒரே அடி எனக்கு இது பண்ணி ஒன்று வந்து ஒன்று வந்து இப்படி ஆஜி ஒன்று இவ்வளவு செஞ்சு இல்ல இப்படி ஆஜி ஒன்று வந்து நிதானமா கொஞ்சம் கையால முடிஞ்சு தான் பேசி கொண்டிருக்கிறாங்க.
இல்ல அப்படி நீங்க வேலை திட்டம் எப்படி இல்ல நான் நல்லா இவனை மாதிரி உங்களுக்கு தெரியா இது
ஒன்று அவனுக்கும் கொஞ்சம் பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு வேலை திட்டத்தை செஞ்சு தந்தவன் நாங்க உதஞ்சுட்ட மாதிரி கலந்து கோவம் படாது, அது முறை இல்லை.
அது எந்த சார் நீங்க அப்படித்தான் நீங்க கலருவீங்க.
அதனால கொஞ்சம்
ஏன் தெரியுமா? நீங்க இப்ப இப்படி மெதுவாக இவனை கழட்டுவோம் மெதுவாக கழட்டுவேன், அவன் இதை விட உச்சியில போயிட்டு கொண்டு உங்களோட மதரசா உரிமை கொண்டாடி கொண்டு ஒரு நாள் வீடியோ போட தான் போறான்.
வேண்ட அளவுக்கு நாங்க ஓ ஓ ஓ
அது நான் சொன்னதை பலிக்குமா அன்றைக்கு நீங்க எனக்கு கோல் அடிச்சு சொல்வீங்க. ஏன்னா நீங்க என்றைக்கு இவனை கழட்ட நினைக்கிறீங்களோ அன்றைக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும் இவனோட உங்களுக்கு.
ஓ
ஏன்னா
நல்லா எப்படி உங்களுக்கு தெரியும் தானே ஏந்த அளவுக்கு நாங்க நிதானமா நாங்க நிதானமா ஓ ஓ ஓ
இல்ல ஏன்னா அது அது நீங்க இல்ல ஒரு மனுஷன் செஞ்ச உதவியை மறக்கப்படாதுன்றது உண்மை சரியா? நீங்க இவனுக்கு சிலை ஒன்று வைக்கிறனால வச்சுட்டு போங்க, நீங்க அதை I don't care ரைட்டா நான் சொல்றேன். ஆனா என்னன்னா அந்த பிள்ளைகளுடைய அகலாக்கு வந்து பாதிக்கப்படும்.
இல்ல ஓ அது சரி.
அதை நீங்க உணர்றீங்களா இல்லையா?
அதுதான் அதுதான் எல்லா மெயின் பிரச்சனை அதுதான் எங்களுக்கும் பிரச்சனை.
இப்ப இவரோட அகலாக்க தான் இவர் சோசியல் மீடியால காட்டிக்கிற அகலாக்கு எங்களுக்கு விளங்குது தானே.
அது அது எங்களுக்கு நல்லா விளப்பம்.
லியாஸ் போர்ட் லியாஸ் போர்ட் ரோட்ல பிசா மக்காம்ல இவரோட அகலாக்கு உங்களுக்கு விளங்குது தானே.
ஓ அது அதுதான். ஓ அது எங்களுக்கு விளக்கம்.
அப்ப அவரை கொண்டு வந்து நீங்க போட்டது ராங் சாய்ஸ். சரி, அவரை நீங்க என்ன ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு போட்டு அஸ்லாம் உங்களோட டியூட்டி இதுதான், நீங்க இதுதான் செய்யணும்.
ஓ
நீங்க இதுக்கு இந்த மதரசா புள்ளையோட நீங்க not allowed, யாருக்கும் அலௌட் இல்லை, எனக்கு கூட அலௌட் இல்லை அப்படி சொல்லணும் நீங்க.
ஓ ஓ ஓ அது சரி சரி.
அப்ப அதுதான் உங்களோட முறை, ரைட்டா?
ஓ ஓ
இப்போ இது உண்மையிலுமே ஜம்மியத்துல் உலமாலேருந்து வந்தாங்கடா, வக்கஃபு சபையிலேருந்து வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்களோ தெரியும் அவங்களுக்கு. எனக்கு பட்டது இது நியாயம் இல்லைன்றதை தான் நான் சொல்றேன்.
ஓ அது அது எங்களுக்கும் விளப்பம் ஆச்சு எங்களுக்கும்.
நீங்க அதையும் வேற மாதிரி விலை கூட எனக்கு தெரியும்.
ஓ அது அது எங்களுக்கும் விளப்பம் ஆச்சு.
ஓ,
அது எங்களுக்கும் விளப்பம். இல்ல இப்ப இப்படிதான் ஆச்சு. நான் பார்த்தேன். இப்ப நான் அவரை கொஞ்சம் சமாதானப்படுத்த இப்ப பேசி கொண்டிருக்கிறேன். சமாதானப்படுத்தி இது பண்ணி இப்ப அவர் நினைச்சு நீங்க ஒண்ணு போட செல்ல அவர் ஒரு வீடியோ அதுக்கு எதிராக போடுதான் சரின்னு சொல்லி இவர் நினைச்சு கொண்டிருக்கிறார். இப்ப அந்த விஷயத்தை கொஞ்சம் தெளிவுபடுத்தி இது பண்ணி பண்ணி தான் நம்ம இப்ப வீடியோ.
அது நீங்க அவ்வளோ பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு நான் விளங்குது இல்லை இந்த விஷயங்கள்ல.
ஓ
அதை அதுக்கு தான் கவலைப்படுறோம் நாங்கள். உங்களோட புள்ளைகள் இப்போ நீங்கள் உங்களுக்கு இதில் பாருது சோசியல் மீடியாவில் பார்க்குற பாரதூரம் உங்களுக்கு காசு வருதுன்ற மட்டும் நீங்கள் யோசிக்கப்படாது. உங்களோட மானம் போகுது, கண்ணியம் போகுதுன்றது நீங்கள் யோசிக்கணும்.
ஓ
அது அது இன்னொரு பக்கத்தால் போகுது, அதை நீங்கள் யோசிக்கணுமே இல்லைங்களா?
ஓ ஓ
இப்போ இதே விஷயத்தை உங்களோட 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 பிள்ளைகளை கொண்டு அந்த பேஜ் உள்ள அவங்கள முன்னுக்கு பேச வச்சு, இல்லாட்டி அந்த மௌலிமாரை பேச வச்சு உங்களுக்கு கண்ணியமான முறையில் அழகா எத்தனையோ மதரசாக்கள் அப்படி செய்கிறாங்க.
ஓ ஓ
எத்தனையோ மதர் நாங்கள் வீடியோக்களை பார்க்குறோம், அந்த வீடியோ வருது, வந்தோடனே நாங்களும் அதை ஃபோர்வர்ட் பண்ணுறோம்.
ஓ
அதுதான் கண்ணியம், அதை நாங்கள் விரும்புகிறோம்.
ஓ
அப்போ நாங்கள் உதவி செய்கிறவங்க பின்னுக்கால அல்லாவுக்காக சொல்லி இஹ்லாஸோட உதவி செஞ்சால் அது அல்லாவுக்கு அவங்களுக்கு தெரியும். உங்களோட மதரசாவுக்கு நேரடியாக உதவி வருது, இது யாருடைய மானபங்கமும் படுத்தப்படுது இல்லை.
ஓ
இதுதான் முறை. அதை தான் நான் சொல்கிறேன்.
ஓ
மிச்ச நேரம் பேசிட்டோம், இருந்தாலும் இன்ஷா நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு முடிவான செல்லுங்க இன்ஷா இன்றைக்கி நாளைக்கு.
சரி சரி சரி. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். நான் பேசி இது பண்றேன்.
பார்த்தீர்கள் தானே, எத்தனையோ சந்தர்ப்பத்தில் நான் இந்த மதரசாவை பற்றி, இந்த பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டு கதைக்கும் போது அவர் இவனை பற்றி என்ன அபிப்பிராயம் வைத்திருக்கிறார், இவனை எப்படி வெளியே போடுவது என்று தெரியாமல் தவிக்கிறார் என்பதை விளங்குகிறது. ஆனால் இது வெறும் நடிப்பு என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். எத்தனையோ பேர் இந்த மதரசாவை தொடர்பு கொண்ட போது ஆசிஃப் அஸ்லத்தை போட்டு அந்த பேசக்கூடிய மக்களை, நியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய மக்களை இழிவுபடுத்தி அவர்களுடைய மரணித்த உம்மா வாப்பாவை கூட இழுத்து பேசின ஒரு வாய்ஸ் கட்டையும் கேட்க நேர்ந்தது. மிகவும் கவலை அடைந்தேன். அவரும் ஒரு உலமா, இன்னொரு உலமாவுக்கு அந்த மதரசாவில் இருக்கக்கூடிய இன்னொரு உலமா அவர் பேசியிருக்கும் பேச்சு சுபஹானல்லாஹ், அதை இந்த உலகத்துக்கு சொல்லவே வெக்கம், அந்த அளவு கீழ்த்தரமாக அவர் அதை பதிவிட அனுமதி தரவில்லை. எனவே அந்த அப்சல் மௌலவி என்று சொல்லக்கூடியவருடைய அந்த வாய்ஸ் கட் எல்லா இடமும் வந்தது. அதிலும் சில விஷயத்தை நான் உங்களுக்கு போட்டுறேன், நீங்க பாருங்க.
அம்ஜத் மௌலி இருக்கிறாரா?
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், சொல்லுங்க என்ன விஷயம்?
அம்ஜத் மௌலியர் தான் கொஞ்சம் பேசணும். குடிக்கலுமா அம்ஜத் மௌலிக்கு?
அம்ஜத் மௌலையோட வாப்பா பேசுறேன், என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லு, விஷயத்த சொல்லு.
அம்ஜத் மௌலியர் தான் கொஞ்சம் பேசணும்.
அம்ஜத் மௌலையோட வாப்பான்றே நீ அம்ஜத் மௌலையோட பேசணும் பண்ற.
அம்ஜத் மௌலி தான் பேசணும்.
ஒரு பேரை சொல்லு, ஒரு பேரை சொல்லு.
அம்ஜத் அம்ஜத் மௌலி இருக்கிறாரா?
நீ யாரோட பேரை சொல்லு.
அம்ஜத் அம்ஜத் மௌலிக்கு கொஞ்சம் கொடுக்கலுமா?
ஏலா என்ன செய்வாய்?
அம்ஜத் மௌலி தான் பேசணும் ஹாஜியார். அம்ஜத் மௌலி கொஞ்சம் கொடுக்கலுமா?
ஏலாண்ட என்ன செய்வாய்ன்னு கேட்கிறேன், நீ மறுபடியும் அதே மாதிரி பேசுற. பெத்ததா ஒரு சேர்ந்ததா திரும்ப திரும்ப அதே பேசுவாய்.
அம்ஜத் மௌலிக்கு அம்- அம்ஜத் அம்ஜத் இல்லை, நான் அம்ஜத் மௌலி இருக்கிறாரா?
ரெக்கார்டிங்க போகட்டும், பரவாயில்ல. ரெக்கார்டிங் போட்டு எங்கேயும் போடட்டும். என்ன சொல்லுங்க, என்ன செய்யணும்? இல்ல நீ கோல் அடிச்சு அடிச்சு அதை நான் Ashif Aslam பேசுறோம், என்ன செய்யணும்?
அம்ஜத்
நீ பேரை சொல்லு.
இல்ல அம்- அம்ஜத் எங்களை உங்களோட பேச தேவையில்ல. அம்- அம்ஜத் மௌலவி இருக்கிறாரா?
கொரோனா வந்து ஆட்களோட கடல் வசூல் அதெல்லாம் நம்ப இல்லாத ரீதியாக போயிட்டு இவன் செஞ்ச மதரசா அவன் ஓட்டிட்டு போகணுமே.
ஓ ஓ ஓ ஓ
இப்ப பணக்காரனோட தனிப்பட்ட முறையில வந்து வரலாறு இல்லை.
இல்ல. ஓ ஓ
அப்ப அதுக்கு பிறகுதான் நாங்க இவன் அன்னைக்கு இவன்ட விஷயத்தை செல்வோம் மட்டும் இவன் என்ன இப்படி ஒரு வேலை திட்டம் செய்வோம் அப்படின்னு தான் இது முன்னுக்கு வந்து இவன் வேலை திட்டத்தை இது செய்யுது.
ஓ ஓ ஓ
அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு எவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு.
இல்ல, நான் அநேகமான அந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராத்தை கூட பார்த்தேன். அவன் கூட பே தலப்பா கட்டி கொண்டு அவன் பேசுறான், உலமாக்களுக்கு தர்பியா கொடுக்குறான். அப்ப ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா நாங்க இந்த அளவுக்கு யோசிக்கல, இந்த அளவுக்கு பிரச்சனையா போகுமண்டு.
ஆ
ஏன்னா அது இப்ப இது அப்புறம் அவன் வரமாட்டேன் தானே மதரசாக்கு.
இல்ல வருவான், வராமிக்க மாட்டான், வாரான் போறான். அவன் இதுல அதுல பெருசா இனி அவங்களுக்கு இனி நாங்க இதண்ட மாட்டோம்.
ஓ ஆஹா
ஆ அவன் வருவான் போவான். நான் பில்டிங் வேலை நடந்துட்டே இருக்கிறேன். இதுல நிப்பட்டோம் மேலவே இந்த வேலையை ஒருத்தன் நான் நான் அடுத்து செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஜியார் ரெண்டோ யாரோ தினம் வந்துரோ ஒரு ஊரோ வந்து செய்யறேன்டா நாங்க அவனை அடிக்கே விரட்டிட்டுவோம்.
ஓ
இப்ப நேர நின்றா ஒன்றுமே இல்லை.
ஓ இப்ப ஏன் ஏன் தெரியும், வீடியோ போட்டவங்க யாருன்னு தெரியும்.
உங்களுக்கு
நீங்க கால் பண்ணி மதரசா சார்பா நான் உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கிறோம், இதை இதோட விட்டுடுங்க, விஷயம் முடிஞ்சு.
எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இந்த மதரசாவில் இருந்து கொண்டு இவன் அங்கே இருப்பவர்களை அடக்கி ஆள்கின்றானா அல்லது இவன் சேர வேண்டிய சரியான இடத்துக்கு போய் அவனுக்கு பொருத்தமானவர்களிடத்தில் சேர்ந்திருக்கிறானா என்பதுதான் இங்கே கேள்வி. இது மதரசாவில் நிகழக்கூடிய விடயமா? ஒரு பிள்ளை அல்லாஹ்வுடைய கலாமை கற்று நல்ல முறையில் மற்றவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு ஆலிம் உலமாவுக்கு இவனா ட்ரைனிங் கொடுக்கக்கூடியவன், இவனா அகலாக்கை கற்றுக் கொடுக்க போகின்றவன். இது சமூகத்தின் ஒரு பாரிய சீர்கேடு. இவனுடைய சவாலை ஏற்று நான் இன்று அம்ஜத் மௌலையோடு பேசி அவர்களுக்கு கதைத்து இவனுடைய குப்பாடித்தனத்தை புரிய வைத்து என்னால் எழுந்த முயற்சியை நான் செய்துவிட்டேன். ஜம்மியத்துல் உலமாவும் வக்ஃபு சபையும் இதை செய்வார்களா? சமூகத்தில் மற்ற இருக்கக்கூடிய சிஐடி போலீசுக்கு இவன் சவால் விட்டிருக்கிறான், வந்து பாருங்கள் என்று முறைகேடான முறையில் பேசுகின்றாய், கேவலப்படுத்துகின்றாய் மக்களை, ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஏசுகின்றாய். இது தவறு என்பதை நீ எப்போது உணரப்போகிறாய்? உனக்கு இந்த கேடயமாக இந்த மதரசாவுடைய நிர்வாகம் இருக்கிறது. அந்த ஊர் மக்களை நான் சொல்ல மாட்டேன். ஊர் மக்களை இதில் நீ நாசூக்காக இழுத்து விடுகிறாய் உன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. நயவஞ்சகனே, என்னுடைய தாயை தூக்குவதாக சவால் விட்டாய். முடிந்தால் என்னுடைய ஊருக்கு போய் உன்னுடைய காலை வைத்து பார். என்னுடைய தாயை தூக்குவதற்கு முதலாக முதலில் என்னுடைய ஊருக்கு போய் காலை வைத்து என்னுடைய வீட்டை கேட்டுப்பார், உனக்கு புரியும். உன்னால் அது முடியாது. நீ ஒரு கோழை, நீ ஒரு பொட்டை. சவால் விட்டு விட்டு அங்கே மதரசாவில் பதுங்கி கிடக்கக்கூடியவன் நீ. நீ ஒரு அல்லக்கை. எங்கேயோ ஒரு ஹாஜியார் ஒரு ஏழைக்கு கொடுக்கக்கூடிய பிச்சையை வாங்கி நீ அதில் உண்டு பொழைப்பவன். இந்த மானம் கெட்ட பிழைப்புக்கு நீ நாண்டுகிட்டு சாகலாம்டா. ஒரு தொழிலுக்கு போ, ஒரு சம்பாத்தியத்தை பாரு, அதுக்கு பிறகு உன்ட கையால கொடுத்துட்டு மற்றவனுக்கு கொடுக்க சொல்ல. அதை நான் செய்து கொண்டிருப்பதனால் தான் சொல்கின்றேன். சிலர் இவனுக்கு ஜால்ரா பண்ணக்கூடியவர்கள் வந்து கேட்கிறீர்கள், இது தனிப்பட்ட சண்டை என்று கூறுகிறீர்கள், தனிப்பட்ட பிரச்சனை என்கிறீர்கள். ஜம்மியத்துல் உலமாவை இழுக்கின்றான், வக்ஃப் சபையை இழுக்கின்றான், சிஐடியை கூப்பிடுகின்றான், போலீஸை கூப்பிடுகின்றான். நீ எல்லாம் முஸ்லீம் எல்லாம் ஒட்டுமொத்த முஸ்லீமும் கிளம்புவா என்றான். அல்லாஹ் இல்லை என்று சொன்னான். எத்தனை சம்பவங்கள்!
ஒரு சாதாரண நிலைப்பாட்டில் நல்ல புத்தி சுவாதீனம் உள்ளவன் இது செய்யக்கூடிய விஷயங்களா? இவனை போய் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வளர்க்கும் இடத்தில், ஒழுக்கத்தை கற்பிக்கும் இடத்தில் நீங்கள் வைத்திருப்பதுதான் கவலையாயிருக்கிறது. நான் அதிகம் பேசவில்லை. இதற்கு தகுந்த நடவடிக்கையை ஜம்மியா அவசரமாக எடுக்க வேண்டும். இவனுக்கு தகுந்த பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்னும் ஒரு ஜஹரான் இந்த இலங்கையில் ஏற்படுவதை தடுக்க வேண்டும். இதை செய்யவில்லை என்றால் அந்நிய மக்களுக்கு சிங்கள மொழியிலும் இதை தெரிவித்து இந்த மதரசா பற்றிய விடயங்களை தெரிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை எங்களுக்கு ஏற்படும். எங்களுக்கு இந்த மதரசாவோட எந்த கோபமும் இல்லை, நிர்வாகத்தோட எந்த கோபமும் இல்லை. இந்த கலிசரை உங்களையும் பலவந்தமாக அங்கே வைத்துக் கொண்டு அவனுடைய சேட்டைகளை செய்யும் இடமாக, அவனுடைய கோட்டையாக அமைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் கவலைக்குரிய விஷயம். அது முடியாத காரியம், அதை செய்ய முடியாது. அதை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். இந்த மதரசா நாற்பது வருடங்களுக்கு மேலாக இயங்குவதாக நீங்க கூறுகிறீங்க. அப்ப இதுல எத்தனையோ தனவந்தர்களுடைய உழைப்பு இருக்குது. இது எல்லாவற்றையும் இவன் தான் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை செய்தவன் போல கத்திக்கொண்டு கூச்சலிட்டுக் கொண்டு நேற்று முந்த நாள் வந்து கொண்டு அந்த பிள்ளைகளை போட்டு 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 மானத்தை வாங்கி கொண்டிருக்கும் காடேனே, நிறுத்திக்கொள். அம்ஜத் மௌலவி, உங்களுடைய நிர்வாகத்துக்கு உடனடியாக இது அன்பு கட்டளையாக விடுகின்றேன். நீங்கள் கேட்கவில்லை என்றால் இதனுடைய பாரதூரத்தை நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. என்னுடன் வாய்ஸ்ல பேசும்போது நீங்க எவ்வளவு அழகா ஒத்துக்கொண்டீங்க. அதுக்கு தான் நாங்க முயற்சி செய்கிறோம். அதுக்கு எங்களை இந்த வேலையில முடிச்சு கொள்றதுக்காக நாங்க இருக்கிறோம். இப்படி சொன்னீங்க தானே. இன்னும் ஒரு சில வீடியோக்கள் உங்களுடைய நிர்வாகிகள் பேசிய விடயங்கள் வெளியாகி இருக்கிறது, கேட்டிருக்கிறோம். உலமாக்களுடைய குழுமங்களில் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அதை அமானிதம் காக்க சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் அமானிதம் காக்கிறோம். தகுந்த எங்களுக்கான அதற்கான அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் மக்களுக்கு தெளிவுபடுத்த நாங்கள் தவற மாட்டோம். உண்மையிலே இந்த Rawlathul ulama ன்னு சொல்லக்கூடிய இந்த மதரசா அநாத பிள்ளைகளை வைத்துக்கொண்டு நீங்க மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய உகப்பை பெற்றுக்கொள்ளணும், நீங்க மறுமையில் உயர்ந்த தர்ஜாவை அடைந்து கொள்ளணும் என்ற உன்னதமான நோக்கத்தில் செய்கிறவங்களா இருந்தா தயவு செய்து சிந்திங்க. இந்த மாதிரி கேவலம் கெட்ட பிறவிகளை இணைத்துக் கொண்டு இந்த பயணத்தை போகாதீங்க. அல்லாஹ்வுக்காக அவன் செய்து தருவதை அவனுடைய பாட்டில் ஒரு ஓரமாக இருந்து செய்து தர சொல்லுங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தையும் அகங்காரத்தையும் அந்த மதரசா ஒட்ட முத்தத்தையும் அவனுடைய கையளித்து சமூகத்தை எதிரியாக பகடைக்காயாக சமூகத்தை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு தொழிலை அவன் செய்து கொண்டிருக்கிறான். ஒட்டுமொத்த சமூகத்தையும் இழிவுபடுத்திக் கொண்டு ஒரு ஈனச் செயலை அவன் செய்து கொண்டிருக்கிறான். இதற்கு நீங்க உறுதுணையாக இருக்கிறீர்களே, வெட்கம் இல்லையா? மிகவும் கவலையா இருக்கிறது. இல்லாட்டி இது உங்களுடைய தொழிலா? இது உங்களுடைய பிசினஸா? அந்த ஏழை மாணவர்களை அநாத பிள்ளைகளை காட்டிக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தொழிலா? அந்த தொழிலுக்காக எந்த அவமானத்தையும் தாங்கிக் கொண்டு நீங்கள் செய்ய தயாரா? இவனுக்கும் உங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய போக்குக்கும் எந்த வித்தியாசமும் எங்களுக்கு தென்படலை. அவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறாங்க. அது அமானிதம் காக்க வேண்டும் என்பதற்காக பொறுமை காக்கின்றேன். சிந்தித்து பாருங்க அம்ஜத் மௌலவி, இந்த நிலை நீடிக்குமானால் இது உங்களுடைய மதரசாவுக்கு ஒரு பாரிய பிரச்சனையாக வந்து முடியும். இதனுடைய பாரதூரத்தை நேரடியாக தெரிவுபடுத்தியும் இன்னும் மௌனம் காத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் இவனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க தயங்க மாட்டோம். அதனால் மதரசா பாதிக்கப்பட்டு விட்டால் எங்களை அதுக்கு பிறகு குறை சொல்லாதீர்கள். அதை தான் நாங்கள் பயப்படுகின்றோம். எங்களுக்கும் இருக்கிறது அந்த கவலை தான். அந்த கவலைக்கு தானே நாங்கள் பேசினோம். இவனோட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பிள்ளையுடைய மானங்களை வாங்காதே.
எனவே அம்ஜத் மௌலவி, Rawlathul ulama உங்களுடைய நிர்வாகம் இதற்கான உடனடி நடவடிக்கை எடுக்கணும். ஜம்மியத்துல் உலமா வக்ஃப் சபை உங்களுடைய விசாரணைகளை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். சமூகத்தின் ஒரு அன்பு கட்டளையாக இதை முன்வைக்கின்றேன். இதற்கு மேலும் நீங்கள் அமைதி காத்து பொறுமை காத்து இந்த ஆசிஃப் அஸ்லத்துக்கு வலிந்து கொடுத்து கொண்டு வரக்கூடிய தொலைபேசிகள் எல்லாம் அவனுடைய கையில் கொடுத்து அவனுடைய ஸ்டைலில் எல்லோருக்கும் ஏசி பேச நீங்கள் அனுமதித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அவற்றையும் முழுமையாக படம் பிடித்து மக்களுக்கு காட்ட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இதுக்கான சட்ட நடவடிக்கைகளையும் நாங்கள் ஒட்டுமொத்த இலங்கையர்களுமாக முன்னெடுப்போம். எங்களால் முடியும், நிச்சயமாக முடியும். எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் கோல் அடிக்கும் போது அவர்களை இழிவாக பேசிக்கொண்டு செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய இவனுக்கு தகுந்த பாடத்தை அல்லாஹ் தாலா கொடுப்பான். அதை செய்துவிட்டு அங்காலே பிள்ளைகளை போட்டு கசீதாவையும் நசீதையும் போட்டு மக்களை ஏமாற்றி தருகின்றான். ஒரு கேவலம் கெட்ட பிறவி. தாய் தந்தையர்களை இழுத்து பேசி ஏசி பேசி அவனுக்கு வார்த்தைகளால் விவாதங்களால் பேச முடியாத கோழை, உன்னை போல ஒரு கோழை ஈனப்பிறவியை என்னுடைய வாழ்க்கையில் கண்டதில்லை. உன்னை பிழைத்து போ என்று விட்டு விடுவேன். என்னுடைய தாயிடம் நீ மன்னிப்பு கேட்டிருந்தால், நீ அதையும் செய்யாவிட்டால் உனக்கு சட்ட நடவடிக்கை தான் நான் எடுப்பேன். அதனால் மதரசா பாதிக்கப்பட்டாது என்று சொன்னால் என்னிடத்தில் நாளை கூறிவிடாதீர்கள். சமூகத்துக்கு ஒரு அத்தாட்சியாக இந்த வீடியோவை நான் பதிவிடுகின்றேன். அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக நான் காத்திருக்கிறேன். இதற்கு மேலும் நான் என்னால் காத்திருக்க முடியாது. இன்னும் ஒரு சில தினங்கள் தான் நான் காத்திருப்பேன். அதற்குள் நீங்கள் இதற்கான சரியான நடவடிக்கையை எடுத்து அதற்கான முடிவை சொல்ல வேண்டும். அதை சொல்லாத பட்சத்தில் அம்ஜத் மௌலவியோடு பேசிய முழுமையான காணொலி வெளிவரும். அதனைத் தொடர்ந்து சட்ட நடவடிக்கையும் இவனுக்கு மேலாக எடுக்கப்படும் என்பதை அன்பாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நம் அனைவரையும் வல்ல இறைவன் நேரான பாதையில் நடத்துவானாக. இப்படிப்பட்ட கடப்புலியனை, சமூகத்து விரோதியை, முனாஃபிக்தனமாக செயற்படக்கூடியவனை நம் சமூகத்திலிருந்து திருந்த வைப்பானாக. அவனுக்கு ஹிதாயத்தை அல்லாஹ் தாலா வழங்கட்டும் என்று வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வல்ல அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. இதை அதிகமாக ஷேர் செய்து அந்த நிர்வாகம் பார்க்கும்படியும், ஜம்மியத்துல் உலமா பார்க்கும்படியும், வக்ஃபு சபை பார்க்கும்படியும் நிச்சயமாக இங்கே டெக் பண்ணுங்கள். உங்களுடைய கொமெண்டில் உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவியுங்கள். கீழ்த்தரமான வார்த்தைகள், தேவையில்லாத தகாத வார்த்தைகள் பேசப்படுமா இருந்தால் உங்களுடைய கொமெண்ட் நீக்கப்படும், உங்களை பிளாக் செய்யப்படும் என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரிலிருந்து.